இப்போ திருவெங்கடம் அந்த என்கவுண்டர் பத்தி சொன்னீங்க. அவருடைய என்கவுண்டர்ல வந்து அதிகமா விமர்சிக்கப்பட்டவர் யாருன்னா அந்த என்கவுண்டர் செய்த திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். அவர் வந்து ஒரு குற்றவாளி, கொலையாளியா இருந்தாலும் அவர் என்கவுண்டர் செய்ததுக்கு அவர் மேல நிறைய விமர்சனங்களை பொதுமக்கள் முன் வச்சுட்டே இருந்தாங்க. இவர் பதவியேற்று இந்த மாதிரி நிறைய பண்றாங்க, இது வந்து ரொம்ப சட்டத்திற்கு எதிரானது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. திரு அருண் ஐபிஎஸ் குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, என்கவுண்டர் பண்ணினது வந்து கீழ்மட்ட அதிகாரிகள் தான். அருண் வந்து எல்லாம் பண்ணலை. அருண்கிற ஒரு உத்தரவு அப்படிங்கிறது வந்து இந்த திருவேங்கடம் குறிப்பிட்டு திருவேங்கடம் இதில் அவங்க பண்ணது ஏற்றுக்கொள்ள முடியாது.
உத்தரவு பிறப்பிக்கணும்ல,
மற்றபடி நீங்கள் அருண் ஐபிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லா அண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சட்டம் ஒழுங்கு சரியில்லாத இடத்துல அவரை போடுவார். அப்போ அவர் வந்து அதை கொஞ்சம் டேக்கிள் பண்ணுவார். இப்போ சமீப காலமாக அவருக்கு நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகிறாரு.
வழக்குகள்லாம் நிலுவையில இருக்கும்போது இதற்கு ஏன் இவ்வளவு அவசரம் அப்படின்னு ஒன்று தோணும்.
வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல, 30 ஆண்டு கால தண்டனை கொடுத்திருக்கிறது.
30 ஆண்டு கால தண்டனைக்கு சட்டத்திலேயே இல்லையே. அந்த நீதிபதி மேலே இப்போ குற்றச்சாட்டு வந்திருக்கு. ஆனால் அந்த பெண் இருக்காங்கல்ல, பாதிக்கப்பட்ட பெண், அந்த பெண்ணுக்கு வந்து அரசாங்கம் தான் வழக்கறிஞர். அதுக்கு வந்து உங்களுக்கு அரசு வழக்கறிஞராக ஒரு பெண் இருக்காங்க. அவங்களே ஒருதலை பட்சமாக பேசுகிறாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட முன்னாள் காவல் அதிகாரி வரதராஜன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
காவல்துறையினரால் நடக்கக்கூடிய அந்த காவல்துறை மரணங்கள் ஆகட்டும், சிறைச்சாலை மரணங்கள், என்கவுண்டர்கள், இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் விமர்சனங்களும் ரொம்ப நாளா தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியா இருக்கீங்க, இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது என்கவுண்டர் மரணங்கள்லாம் வந்து முழுவதும் இருக்கவே கூடாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஆனால் என்கவுண்டர் மரணம் தான் தீர்வு அப்படின்னு நினைக்கவும் கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்களில் என்கவுண்டர் மரணங்களுக்கு வந்து அவசியம் ஏற்படும். இப்போ நீங்கள் பவாரியா கேங்குன்னு சொல்லி ராஜஸ்தான்லேருந்து வந்து இங்கே ஸ்ரீபெரும்புதூர், ஈரோடு இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய கொலை கொள்ளை பண்ணாங்க. அப்போ அந்த பவாரியா கேங்கு உங்களை வந்து பிடிச்சிட்டு வந்த உடனே என்கவுண்டர் பண்ணாங்க. அந்த என்கவுண்டர் ஏன் அவசியமாச்சுன்னு சொன்னீங்கன்னா, வட இந்திய கொள்ளையர்களை கூட்டிகிட்டு வந்து அவங்கள இங்கே ஜெயிலில் வச்சிங்கன்னு வைங்க. அவன் பெயிலில் போனான்னா அதுக்கப்புறம் அவன் திரும்பி வரமாட்டான். அவன் எங்கே போகிறான்னு தெரியாது, அவன் கண்டுபிடிக்கவும் முடியாது. திரும்பி மறுபடியும் கொலை கொள்ளை தொடரும். அதனால் வட இந்திய கொள்ளையர்களில் நொட்டோரியஸ் இந்த மாதிரி டெக்காய்டி அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க, கூட்டு கொள்ளை. அந்த மாதிரி கொள்ளைகளை நடத்துகிறவங்களை என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வந்து நான் பெயிலில் போயிடுமா, பெயிலில் போனால் வட இந்தியாவில் போய் தேட முடியாது. ஆனால் அவங்க கோர்ட்டை விட்டுருவாங்க, அவன் 90 நாள் ஆனால் விட்டுருவாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ் எல்லாம் வந்து என்கவுண்டர் பண்ணுவாங்க. அது காலத்தின் கட்டாயம். சமுதாயத்துக்கு வந்து நன்மை, சமுதாயத்தை காப்பதற்கு அதுக்கு ஒரு வழி. அதே மாதிரி இவங்க இருக்காங்க கான்ட்ராக்ட் கில்லர்ஸ், கூலிப்படை. இந்த கூலிப்படையெல்லாம் சென்னையில் இருக்கிறவன்லாம் எப்படின்னா 10 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு ஆளை வெட்டி கொலை பண்ணிடுவான், 5 லட்ச ரூபா கொடுத்தா கையை வெட்டுவான், காலை வெட்டுவான். கொலை செய்கிறதுக்கு பயப்படவே மாட்டான், பணம் தான் அவனுக்கு பிரதானம். இவங்களெல்லாம் முன்னாடி என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, கூட்டிகிட்டு வந்து கையெல்லாம் ஒடிச்சு விட்டுருவாங்க, இன்னொருத்தனை கொலையாக பண்ணுற அப்படின்னு. இப்போ மனித உரிமை இதெல்லாம் வந்துச்சு, அவனை அடிக்கக்கூட முடியலை. அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த கொலை கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் கூலிப்படை என்ன வச்சாங்கன்னா ரொம்ப நொட்டோரியஸாக இருந்தால் அவனை என்கவுண்டர் போட்டு பண்ணி இது பண்ணி விட்டுருவாங்க. ஸோ சில வழக்குகளில் என்கவுண்டருங்கிறது தேவைப்படும். அது சமுதாயத்தை காப்பதற்காக வந்து உதவியாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் காவல்துறைக்கு ஒரு செக் வேணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா எல்லாரையுமே பிடிக்காதவன், அரசியல் எதிரியாக இருக்கிறவங்க, ஆளுங்கட்சி துணை சொன்னாங்கன்னா இந்த மாதிரி யாராவது பண்ணும்போது சாதாரண ஆளுங்களை கூட என்கவுண்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம என்கவுண்டரை எதிர்க்கணும். சில விஷயங்களில் வந்து அவங்க பண்ணக்கூடிய நொட்டோரியஸ் கிரிமினல் கூலிப்படைனா நம்ம கண்டுங்காங்காமல் இருக்கிறது தான் சமுதாயத்துக்கு நல்லது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அதில் திருவேங்கடம்ங்கிறவனை என்கவுண்டர் பண்ணாங்க. அதை நம்ம எதிர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் கொலையில் சம்மந்தப்பட்டவன். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி யார் யார் இருந்தாங்கிற விஷயம்லாம் அவனுக்கு தெரியும். அவனை போய் என்கவுண்டர் பண்ணாங்கன்னா அதில் அரசியல் பின்னணி இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி என்கவுண்டரை நம்ம எதிர்க்கணும். அதனால் சாதாரண என்கவுண்டர்களை வந்து நம்ம எதிர்க்கணும். மோசமான குற்றவாளிகளை பண்ணும்போது நம்ம இப்போ ஆதரிக்கலைன்னா கூட கண்டு காணாமல் இருக்கணும். ஹைகோர்ட் அப்படி தான் பண்ணுறாங்க. குற்றவாளி யாருன்னு பார்ப்பாங்க, அவனுடைய பேக்ரவுண்டு பார்ப்பாங்க. சரி, மோசமானவன், இவனை கொன்னது தான் கரெக்டுன்ட்டு கண்டுக்காமல் விட்டுறணும். அதுதான் நமக்கும் நம்ம பொதுமக்களாகிய நாமும் கூட அந்த மாதிரி ஒரு அப்ரோச் வச்சுக்கிறது தான் நல்லது.
இப்போ திருவெங்கடம் அந்த என்கவுண்டர் பத்தி சொன்னீங்க. அவருடைய என்கவுண்டர்ல வந்து அதிகமா விமர்சிக்கப்பட்டவர் யாருன்னா அந்த என்கவுண்டர் செய்த திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். அவர் வந்து ஒரு குற்றவாளி, கொலையாளியா இருந்தாலும் அவர் என்கவுண்டர் சேர்ந்ததுக்கு அவர் மேல நிறைய விமர்சனங்களை பொதுமக்கள் முன் வச்சுட்டே இருந்தாங்க. இவர் பதவியேற்று இந்த மாதிரி நிறைய பண்றாங்க, இது வந்து ரொம்ப சட்டத்திற்கு எதிரானது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. திரு அருண் ஐபிஎஸ் குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, என்கவுண்டர் பண்ணினது வந்து கீழ்மட்ட அதிகாரிகள் தான். அருண் வந்து எல்லாம் பண்ணலை. அருண்கிற ஒரு உத்தரவு அப்படிங்கிறது வந்து இந்த திருவேங்கடம் குறிப்பிட்டு திருவேங்கடம் இதில் அவங்க பண்ணது ஏற்றுக்கொள்ள முடியாது.
உத்தரவு பிறப்பிக்கணும்ல.
மற்றபடி நீங்கள் அருண் ஐபிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸர், சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சட்டம் ஒழுங்கு சரியில்லாத இடத்துல அவரை போடுவாங்க. அப்போ அவர் வந்து அதை கொஞ்சம் டேக்கிள் பண்ணுவார். இப்போ சமீப காலமாக அவருக்கு நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசியல் கட்சி சார்பாக அவர் நடவடிக்கை இருக்குங்கிற சந்தேகம் பொதுமக்களுக்கு வந்துருச்சு. மற்றபடி ஆஃபீஸர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் தெரியும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆஃபீஸர், கொஞ்சம் போல்டான ஆஃபீஸர்.
ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், பிரச்சனைக்குரிய சூழ்நிலையெல்லாம் போய் ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் ஆஃப் லைட் வந்துக்கிட்டு அது அரசியல் கட்சி பக்கம் சாஞ்சிட்டு அவர் பண்ணுறாரோ அப்படிங்கிற சந்தேகம் பொதுமக்களுக்கு வந்தது மாதிரி எனக்குமே அவர் மேலே வந்திருக்கு. அவ்வளோ.
இந்த சந்தேகம் உங்களுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன சார்?
சந்தேகம் வந்ததுக்கான காரணம்னா ஞானசேகரன் வழக்கு இருக்குது. ஞானசேகரன் மேலே ஒரு பெண்ணு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. குற்றச்சாட்டு சொன்ன ரெண்டாவது நாளே அவன் வந்து ஃப்ளைட் மோட்டில் வச்சுருந்தான், அவன் இன்னொருத்தர்கிட்ட பேச வாய்ப்பு இல்லைன்னு அவர் பேசுனது வந்து அவர் மேலே சந்தேகத்தை வரவழைச்சிருச்சு. ஹைகோர்ட்லேருந்தே நீங்கள் எப்படி அந்த மாதிரி சொல்லலாம், ஒரு விசாரணை முடிகிறதுக்கு முன்னாடி நீங்களே முடிவு எப்படி சொன்னீங்கன்னா அவரை கண்டிச்சாங்க. அப்போ அதுலெல்லாம் அவர் பேசுனது அரசியல் சார்ந்து ஒரு கட்சிக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்கிற சந்தேகம் வந்துச்சு. அப்படி தான் எங்களுக்கும் வந்தது. இதில் அவர் பேசியிருக்கக்கூடாது, கமிஷனர் லெவலில் அதை பேசக்கூடாது, விசாரணையில் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். விசாரணை முடிஞ்சு அதை இது சொல்லும் போது தான் முடிவை சொல்லணும். விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே கமிஷனர் இதில் வச்சாச்சு, ஃப்ளைட் மோட்டில் பேசியிருக்க முடியாதுன்னா அவருக்கு கீழே இருக்கிற விசாரணை அதிகாரிகள் கமிஷனரே இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி தப்பான ரவுட்டில் தானே போவான். இல்லை உண்மையான குற்றவாளி கிடைச்சானா அதை அமுக்க பார்ப்பாங்க. அப்போ ஒரு உயர் போலீஸ் அதிகாரி அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறது தப்பு தானே. அந்த முதல்லலாம் எங்களுக்கு அவர் மேலே சந்தேகம் வந்ததுக்கு காரணமே நல்ல அதிகாரியாக இருந்தார், இப்போ அரசியல் சார்ந்து போகிறாரோ அப்படிங்கிற சந்தேகத்தை எங்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்குமே அந்த மாதிரி சந்தேகம் வந்ததுக்கு காரணம் ஞானசேகரன் விஷயத்தில் ஒரு சொன்ன விஷயம் தான்.
இப்போ இந்த ஞானசேகரன் வழக்குல வந்து அவருக்கு கிடைச்சிருக்க அந்த தீர்ப்பு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பா இருந்தாலும் இவ்வளவு விரைந்து நீதி வழங்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இதற்கு முன்னாடி இருந்த வழக்குகள்லாம் நிலுவையில இருக்கும்போது இதற்கு ஏன் இவ்வளவு அவசரம் அப்படின்னு ஒன்று தோணும்.
வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்ல, 30 ஆண்டு கால தண்டனை கொடுத்திருக்குன்னு
30 ஆண்டு கால தண்டனைக்கு சட்டத்திலேயே இல்லையே. அந்த நீதிபதி மேலே இப்போ குற்றச்சாட்டு வந்திருக்கு.
என்ன குற்றச்சாட்டு வந்திருக்கு சார்?
பாலியல் பலாத்கார வழக்கில் 2 தூக்கு தண்டனை, இல்லைன்னா ஆயுள் தண்டனை. ஆயுள் தண்டனைனா ஆயுள் முழுவதும் இருக்கணும், 30 வருடம் இருக்கணும்னு அந்த ஜட்ஜி எங்கே கண்டுபிடிச்சாங்க? நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். எங்கே அந்த ஜட்ஜு கண்டுபிடிச்சாங்கன்னு நாங்கள் அவங்கள கேட்டுக்கிட்டு இருக்கோம். பேட்டியிலெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்கம்மா கண்டுபிடிச்சாங்க 30 வருஷம் சிறை தண்டனை எந்த சட்டத்தில் இருக்குது அப்படின்னு. இது சட்டமே தெரியாமல் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதுங்கிறது தான் எங்களுடைய. ரெண்டாவது, இப்போ இதில் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்தது அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த பெண்ணு சொல்கிறது பொய், அவன் வந்து இன்னொரு ஆள்கிட்ட பேசலை அப்படிங்கிற தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஃப்ளைட் மோடில் இருக்கும்போது ஃபோன் வர்றதை நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கவா அப்படின்னு நான் இப்போ பேட்டி கொடுத்தேன். ஃப்ளைட் மோடில் இருந்தாலும் உங்களுக்கு ஃபோன் வரும், வாட்ஸ்அப் கால் பண்ணலாம், வைஃபை ஆனில் இருந்ததுன்னா பண்ணலாம். அப்படி இருக்கும்போது ஒரு தீர்ப்பே வந்துக்கிட்டு ஒய்ஃப் இதில் இருந்துட்டுன்னா ஃப்ளைட் மோட்டில் இருந்தால் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த ஞானசேகரன் யாரோ ஒருத்தட்ட சார் சார்னு பேசின உண்மையை மறைச்சிருக்காங்கல்ல, நீதிமன்றம் உட்பட அரசு வழக்கறிஞர் உட்பட மறைச்சிருக்காங்கிறது தான் அந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு அந்த வழக்கில். நீங்கள் சொல்றபடி சீக்கிரம் முடிஞ்சதுக்கு காரணம் முன்னாடி ஐபிசி சிஆர்பிசி சட்டங்கள் இருந்தது. அதில் வந்து குற்றங்களை விசாரிப்பதற்கு காலக்கெடு நிர்ணயிக்கப்படலை. அதனால் ஒவ்வொரு வழக்கம் வருடக்கணக்காகவும் விசாரணைக்கு. இப்போ பிஎன்எஸ்எஸ் சட்டம்னு புதிய சட்டம் வந்துருச்சு. அந்த சட்டத்துல எல்லாம் கால நிர்ணயம் நிர்ணயிச்சுட்டாங்க. இப்போ ஒரு எஃப்ஐஆரா 2 நாளில் போடணும், விசாரணையா 7 நாளில் முடிக்கணும், குற்றப்பத்திரிகையா 60 நாளில் தாக்கல் செய்யணும், குற்றத்தை வந்து ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ்ன்னு பேர், குற்றத்தை பதிவு செய்யணுமா கோர்ட்டுகளில் 60 நாள் இப்படின்னு கால நிர்ணயம் நிர்ணயிச்சுட்டாங்க. அதனால் இது புதிய சட்டங்கள் வந்ததுனால அது சீக்கிரம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு மேலே ஒரு பின் இது என்னன்னா, இதில் வந்து அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. சீக்கிரம் முடிக்கலைன்னா அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஆளுங்கட்சி தரப்புடைய அழுத்தம் அரசு வழக்கறிஞர் மூலமாக இது எல்லாத்தையும் வச்சு தான் அவங்க சீக்கிரம் முடிச்சிருக்காங்க. முக்கியமான விஷயம் வந்து சீக்கிரம் முடிச்சிடலாம், இல்லைன்னா அந்த சார் அந்த சார் என்ன இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சுயநலத்தில் அரசாங்கம் சீக்கிரம் முடிச்சிருக்காங்க.
ஓ, ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர் வந்து இந்த வழக்கை நாங்க மேல்முறையீட்டுக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்ன மாதிரியான திருப்பங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு சார்?
ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து குற்றவாளிக்கு ஆஜரானவங்க. அவங்க இதை மேல் இதுக்கு முறையீடுக்கு போனாலும் அவனுக்கு தண்டனை குறைவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அந்த பெண் இருக்காங்கல்ல, பாதிக்கப்பட்ட பெண், அந்த பெண்ணுக்கு வந்து அரசாங்கம் தான் வழக்கறிஞர். அதுக்கு வந்து உங்களுக்கு அரசு வழக்கறிஞராக ஒரு பெண் இருக்காங்க. அவங்களே ஒருதலை பட்சமாக பேசுகிறாங்க. யாராச்சும் அந்த சாரை பற்றி பேசுனீங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும்னு பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் நடத்தக்கூடிய வழக்கில் நீதி எங்கே கிடைக்கும்? அதனால் பாதிக்கப்பட்ட பெண் வந்து இன்டர்வீனர்னு அவங்க ஒரு வழக்கறிஞரை வச்சுக்கலாம். இந்த வழக்கில் அவங்க செஞ்ச தப்பு, இவங்க இன்டர்வீனருங்கிற வழக்கறிஞரை பாதிக்கப்பட்ட பெண் தனியாக வைக்கலை. இவங்களுக்கு ஒரு வழக்கறிஞர் தனியாக வச்சுருந்தா இவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசியிருப்பார். இந்த பெண்ணு பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசுவதற்கு ஆளே இல்லை. பெண் பக்கம் இருக்க நியாயத்தை பேச வேண்டிய அரசு வழக்கறிஞரே ஆளுங்கட்சிக்கு துணையாக போயிருக்காங்க. அதனால இந்த மேல்முறையீடை வந்து இந்த பெண்ணு இவங்க ஒரு வழக்கறிஞரை, சொந்த வழக்கறிஞரை இன்டர்வீனர்னு வச்சு இந்த வழக்கை அப்பீல் பண்ணி இந்த வழக்கில் பல விஷயங்களை விட்டுட்டாங்க, பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு, என்கிட்ட நான் இருக்கும்போது அவன் ஒரு ஆள்கிட்ட பேசுனதை மறைச்சிருக்காங்க, ஃப்ளைட் மோடில் இருந்தால் பேச முடியாதுங்கிற பொய்யை காவல்துறையின் உயர் அதிகாரியிலிருந்து நீதிபதி வரை சொல்லி இந்த வழக்கை முடிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த வழக்கில் மேல்முறையீடு செஞ்சால் இந்த வழக்கை மறுபடியும் விசாரியுங்கள்னு சொல்லி ஹைகோர்ட்டில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னை பொறுத்தவரை இந்த வழக்கத்தை மீண்டும் விசாரிக்கணும். அதுலேயும் இந்த திமுக ஆட்சியில் இருக்காங்கன்னா இவங்க வந்து அவங்க கட்சி சம்மந்தப்பட்டவங்க இதில் ஈடுபட்டு இருக்கிறதுனால அந்த சாருங்கிறவங்க அவங்க கட்சி சம்மந்தப்பட்டவங்க தான். அதனால தான் வந்து மா சுப்பிரமணியன் குற்றவாளி வந்து வட்ட செயலாளர்கிட்ட பேசுகிறான், வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியிட்ட பேசுகிறாங்க. ஸோ அரசியல் தொடர்பு இருக்குது. இதை வந்துக்கிட்டு தமிழ்நாடு காவல்துறை விசாரித்தா அதில் நீதி கிடைக்காது. அப்பீலுக்கு போனதுக்கப்புறம் இவங்க மறு விசாரணைக்கு வாங்கி அதை வேற ஒரு சிபிஐ இந்த மாதிரி இதுக்கு கொடுக்கணும்னு இவங்க கேட்டு வாங்கினா தான் இது சம்மந்தப்பட்ட உண்மை குற்றவாளி வெளியில் வருவாங்க.
இப்போ இந்த பெண் ஒரு தனி வழக்கறிஞர் வச்சு அவங்களுக்காக வாதாடினா இதுல ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அது எப்படி சாத்தியமாகும் சார்?
இன்டர்வீனர் அப்படின்னு பேர்.
அது எப்படி சாத்தியமாகும் சார்?
302 CRPC பழைய சட்டம் 302 CRPCயில் அதுக்கு இது இருக்கு. அதாவது புகார் கொடுத்தவர்கள் தங்க அரசாங்கம் தான் விசாரிக்கும். அது இல்லாமல் தனக்காக இவர்கள் ஒரு தனி வழக்கறிஞரை விசாரிக்கலாம். அதுதான் 302 CRPC பழைய அதில். அதுக்கு ஒரு பேர் தான் இன்டர்வீனர். அந்த மாதிரி ஒரு இன்டர்வீனரை வழக்கு நடக்கும்போதே இவங்க வச்சுருந்துருக்கணும். இவங்க அரசாங்க நீதி வழங்கணும்னு நம்பினாங்க. அரசாங்கம், நீதிபதி எல்லாமே இதில் ஓட்ட விட்டாங்க. ஓட்ட விட்டாங்களோ இல்லையோ காப்பாற்றி விட்டாங்க அரசியல்வாதிகளை, இதில் சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகளை. இப்போ அப்பீல்லையாச்சும் அந்த இன்டர்வீனருங்கிறவங்களை உங்க உபயோகித்து இந்த வழக்கை கொண்டு போனாங்கன்னா இந்த வழக்கை மறுபடியும் விசாரிப்பதற்கான வாய்ப்பு சட்டப்படி உண்டு அப்படிங்கிறது தான் கருத்து.
ஓகே, இந்த வழக்கு குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.